மன்றம் ஒன்றில் கீதமழை பிடிகின்றான் மக்கள் எல்லாம் மது குடித்த போல் மயங்குகின்றார் மங்களமா இசை நிகழ்ச்சி முடியும் போது மக்கள் சிலர் ஆர்வமுடன் மேலும் பத்து பாட்டு பாடுகின்றார் மலைத்துவிட்ட இசைவாணன் கணித்துக் கொண்டு பாடுகின்றேன் மேற்கொண்டு என்ன தொகை தருவீர் என்றான் வெடுக்கென ஒரு புறவன் நின்று விடையிறுத்தான் எட்டு தொகை தருவதாக பத்து பாட்டு பாடுகின்றார் என்ன தொகை தருகிற என்றான் இருத்தான் எட்டு தொகை தருவதாக இசைவானன் புய்ந்து கொண்டு இது என்ன நியாயம் என்றன் பத்து பாட்டுக்கு எட்டு தொகையா அது எனக்கு குறுந்தொகை என்று சொன்னான் ஓஹோ ஐம்பது நூறு வேண்டுமோ என கடிந்தார் புலவர் நூறு வேண்டேன் அதனை தீண்டேன் தீண்டேன் நானூறு தருவீரோ புலவரே அதுவும் அகத்தில் நானூறு புறத்தில் நானூறு என்று வளைத்தனன் இசையில் வல்லவன் அகத்தில் புரிந்து கொண்டார் புலவர் புறநானூறு காசோலையில் நாநூறு அகநானூறு கருத்தில் நானூறு புறநானூறு காசோலையில் அகநானூறு கருப்பில் நானூறு பொல்லா செயலது பொல்லா செயலது வருமான வருதனை எய்போர் செயலது அதனாலே பாட்டுக்கு தொகை கேட்கும் பேச்சுதனை விட்டொழிப்பீர் பசும்பால் தருவோம் தொண்டைக்கு தேவையெனில் முப்பாலை தருவோம் பாடிடுகள் என்று சொன்னார் முப்பால் தருவதாக முழிந்திட்ட புலவரையார் பொருட்பால் ஒன்றிக்கு இனி என் தொண்டை பேசுமென என எழுந்து எழுந்துவிட்டான்